தமிழக அரசுக்கும் ஆளுநர் ஆர் என் ரவிக்கும் இடையே கருத்து மோதல் தொடர்கிறது. தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டின் முதலாவது கூட்டம் நேற்று தொடங்கியது. இதில் ஆளுநர் பங்கேற்று அரசின் உரையை வாசிப்பது வழக்கம். அதன்படி ஆளுநர் ஆர் என் ரவி நேற்று சட்டசபைக்கு வந்தார். தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்டது. அதன் பிறகு தேசிய கீதம் இசைக்கப்படவில்லை என கூறி உரையை வாசிக்காமல் வெளியேறிவிட்டார். இதன் மூலம் தேசிய கீதத்திற்கும் அரசமைப்பு சட்டத்திற்கும் அவமானம் ஏற்படுத்தப்பட்டதாக அவர் குற்றம் சாட்டினார். ஆனால் கவர்னர் உரை முடிந்த பிறகு தேசிய கீதம் பாடப்படுவதுதான் தமிழக சட்டசபையின் மரபு என சபாநாயகர் தெரிவித்தார். அவரது செயல் சிறுபிள்ளைத்தனமானது என முதல்வர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டார். மேலும் சில கட்சித் தலைவர்களும் கவர்னரின் செயலுக்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் கவர்னரை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி நேற்று அறிவித்தார். அதன்படி மாவட்ட தலைநகரான மயிலாடுதுறையில் நிர்வாகிகள் உட்பட திரளான தொண்டர்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில துணை கொள்கை பரப்பு செயலாளர் குத்தாலம் க அன்பழகன் கண்டன உரை நிகழ்த்தியதை பார்க்கலாம்.
இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் நீங்கள் பார்த்தீர்களேயானால் ஆளுநர் ரவி பற்ற வைத்திருக்கக்கூடிய நெருப்பு. ஆனால் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு மலிவான விளம்பரத்தை ஆர் எஸ் ஐ சார்ந்த ஆர் எஸ் ரவி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரை தலைவராக இருக்கிற அண்ணாமலை அவர்களும் இந்த மண்ணிலே வைத்திருக்கிறார்கள். நேற்றைய தினம் ஆர் எஸ் எஸ் ரவி அவர்கள் நடத்திய வெளிநடப்பு ஒரு மலிவான அரசியல் விளம்பரம். அதே போல் அண்ணன் விஜயபாலன் சொன்னதை போல அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்ட அந்த செயல், சாட்டையால் அடித்துக் கொண்ட செயல் ஒரு மலிவான விளம்பரம். இது ரெண்டை தவிர அதில் எந்த விதமான சித்தாந்தமும் இல்லை என்பதை இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெறுகிற ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய சாட்சியாக எதிர்காலத்திலே அமைய இருக்கிறது. காரணம், ஆர்ப்பாட்டம் என்று சொன்னால் தபால் நிலையத்திற்கு முன்னாலே நடைபெறும் என்ற அறிவிப்பு வரும். நாங்கள் பத்து மணி பத்தரை மணிக்கெல்லாம் வரலாம், பதினோரு மணிக்கு ஆரம்பிக்கலாம் என்று எண்ணி இருந்த இந்த ஆர்ப்பாட்டம் பத்து மணியிலிருந்து இந்த பகுதி நிரம்பி வழிகிறது என்று தோழர்கள் தகவல் சொல்கிறார்கள் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் ரவி எதை தொட்டிருக்கிறார் என்பதை இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய நடுநிலையாளர்கள், நன்றி உணர்ச்சி உள்ளவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆர் எஸ் எஸ் ரவியினுடைய கண்டனம் என்ன? தேசிய கீதம் அவமானப்படுத்தப்படுகிறது என்று சொல்லுகிறார். நான் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீதி கட்சியிலே துவங்கிதான் இந்த அரசியல் மரபு சட்டமன்றத்தினுடைய நிகழ்வு நமக்கு தெரியும். ஆனால் இந்த சட்டமன்றத்திற்கு முன்னால் ஒரு பெரும் வரலாறு உண்டு. மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சட்ட திருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த சட்டமன்ற காலத்தில் இருந்து என்ன மரபு பின்பற்றப்படுகிறதோ அதுதான் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்றத்திலும் பின்பற்றப்படுகிறது. நீ வருகிறாய், அவையினுடைய முன்னவர், அவையில் இருக்கக்கூடிய தலைவர் எழுந்து நின்று வரவேற்கிறார்கள். கீழே சிவப்பு கம்பளம் விரிக்கப்பட்டிருக்கிறது. முறையாக உன்னை அழைத்து வருகிறார்கள். நீ தமிழ்நாடு அரசாங்கம் கொடுத்திருக்கக்கூடிய பாலிசி நோட் என்று சொல்லக்கூடிய கொள்கை குறிப்பை நீ ஒப்புதல் கொடுத்திருக்கிறாய். நீ கொடுத்திருக்கிற ஒப்புதலை நீ இங்கே வந்து வாசிக்க வேண்டும் என்பது மரபு. இதைத்தான் பாண்டிச்சேரியில் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டில் ஆண்டாண்டு காலமாக முதலில் தமிழ் தாய் வாழ்த்து, அதை அந்த நிகழ்வுகள் எல்லாம் முடிந்ததற்கு பின்னால் எங்க நிகழ்ச்சி முடிகிறதோ அங்கேதான் இன்றைய தினம் அல்ல பல ஆண்டுகளாக தேசிய கீதம் வாசிக்கப்பட்டு அதற்கான மரியாதைகள் செலுத்தப்படுகிறது. உங்களுடைய மலிவான அரசியல் எங்கே துவங்குகிறது என்று சொன்னால், ஒன்று மக்களை பிரிவினைப்படுத்துவது அல்லது கொள்கைகள் சித்தாந்தங்களுக்கு மாறான செய்திகளை மக்கள் மத்தியிலே விதைக்க நினைப்பது. நான் உங்களிடத்திலே ஒன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். எந்த காலகட்டத்திலும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் இந்த மண்ணிலே ஒரு காலமும் உழைப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அனுமதிக்காது, அனுமதிக்கவும் மாட்டோம். ஆனால் நேற்றைய தினம்தான் ஆர் எஸ் எஸ் ரவி மிகப்பெரிய ஒரு செயலை செய்ததை போல் நாம் கண்டனம் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இல்லை, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அவருடைய எக்ஸ் தளத்திலே பதிவிட்டிருக்கிறார், திராவிடியன் ஐடியாலஜி is expired என்று சொல்லியிருக்கிறார். திராவிடியன் ஐடியாலஜி எக்ஸ்பயர்டு என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட இயக்கத்தின் கொள்கை இந்த மண்ணிலே நீர்த்து போய்விட்டது. எக்ஸ்பயர்டு என்று சொன்னால் என்ன அர்த்தம்? இந்த கொள்கை நீர்த்து போய்விட்டது என்று அர்த்தம். ஆனால் ஆர் என் ரவி போன்றவர்களுக்கு, ஆர் எஸ் எஸ் பின்பற்றக்கூடியவர்களுக்கு எங்கள் ஆர்ப்பாட்டத்தில் என்ன செய்தி சொல்லப்படுகிறது என்று கேட்கிற மாற்று கருத்துடைய சமூகத்திற்கு, எடப்பாடி பழனிசாமி நடத்துகிற அதிமுகவை சார்ந்த நண்பர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இன்றும் சொல்லுகிறேன், ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னோம், இருமொழி கொள்கைதான் இந்திய நாட்டினுடைய நிலையான கொள்கை என்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடியாலஜி. இன்றைய தினம் பல மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலே போய் ராஜஸ்தானி மொழியை காணவில்லை, மராட்டியத்தை காணவில்லை என்று மொழியை தேடுகிற நிலை இன்றைக்கு நாட்டிலே வந்திருக்கிறது. இதுதான் திராவிடியன் ஐடியாலஜி. இன்னொன்றை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், இந்த நாட்டில் சனாதன கொள்கைகள் என்பது வேறு, இடஒதுக்கீடு பிரச்சனைகள் என்பது வேறு. ஆனால் திராவிடியன் ஐடியாலஜி தான் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு இந்தியாவை ஆள இருக்கிறது என்பதை அறவே கெட்டத்தனமான ஆர் எஸ் எஸ் ரவி போன்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், எங்களுடைய கொள்கை நீர்த்து போய் இருக்குமேயானால் நேற்றைய தினம் நீ ஏன் பயந்து கொண்டு அவையிலிருந்து ஓடுகிறாய்? இதே எடப்பாடி பழனிசாமி உட்கார்ந்திருந்தால் நீ சொல்லக்கூடிய எல்லா செய்திக்கும் தலையாட்டியிருப்பார். ஆனால் எங்களுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மாமனிதன் இருந்த காரணத்தினாலேதான் அவையிலிருந்து நீ வெளியேறி செல்லுகிறாய். எப்படி திராவிடியன் ஐடியாலஜி தோற்று போகும் என்று சொல்லுகிறாய்? எங்களுடைய கொள்கை எந்த காலத்தில் எந்த இடத்திலே தோற்றிருக்கிறது?
இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், காங்கிரஸ் கட்சி எங்களோடு கூட்டணியிலே இருக்கிறது. அன்னை இந்திரா இந்தியாவின் இரும்பு மங்கை என்று அழைக்கப்பட்டவர், பாகிஸ்தானை இரண்டாக பிரித்து வங்காளத்தை உருவாக்கியவர். அந்த இந்திரா காந்தி சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையிலே மக்கள் சமுத்திரத்திலே சொன்னார், ஜனசமுத்திரத்தின் சாட்சியோடு, மிசா காலகட்டங்களில் நான் ஏதேனும் தவறாக நடந்திருப்பேனே ஆனால் என்னுடைய வருத்தத்தை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்ன வரலாறு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. ஆனால் ஆர் என் ரவியினுடைய கனவு இந்த தமிழ் மண்ணிலே பலிப்பதற்கு வாய்ப்பில்லை. நீங்கள் எல்லோரும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் எவ்வளவு லாவகமான அரசியல் செய்கிறார். தேசிய கீதத்தை தமிழ்நாட்டில் அவமதித்து விட்டார்கள் என்று சொல்கிறார். நான் கேட்க விரும்புகிறேன், சற்றேறக்குறைய நூறாண்டு கால வரலாறு கொண்ட அந்த அவை, அந்த அவையிலே மிட்டா மிராசுகள் உட்கார்ந்திருந்த அந்த அவையில் இன்றைக்கு சாமானியனும் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தியதுதான் திராவிடியன் ஐடியாலஜி என்பதை ஆர் என் ரவி புரிந்து கொள்ள வேண்டும். ஆர் என் ரவி போட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய எக்ஸ்தலத்திலே பதிவிட்டு நேற்றைய தினம் அதை மீள் பதிவாக திரும்பவும் போடுகிறார் என்று சொன்னால் ஆர் எஸ் எஸ் கைகூலியாக முழுமையாக அவர் செயல்படுகிறார் என்பதுதான் அவருடைய செயல்பாட்டை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய கழக தோழர்கள், அடுத்த தலைமுறையை சார்ந்த தம்பிமார்கள், நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டமன்ற மரபுகளை தெரிந்து கொள்ளுங்கள். அண்ணன் பாலருள் செல்வன் பேசினார், அண்ணன் ஏசியன் பேசினார், அண்ணன் ஜேவி பேசினார். இது ஆர்ப்பாட்டத்திற்காக பேசப்படுகிற பேச்சல்ல. நம்முடைய மரபில் ஒரு காலத்தில் கூட நாம் அவை மரபை மீறியதல்ல. இங்கு இருக்கக்கூடிய எத்தனை தோழர்களுக்கு தெரியும், கேரளாவிலே ஆளுநரை அழைப்பதை நிறுத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? யாருக்கு மரபு தெரியவில்லை? யார் மரபை மீறுகிறார்கள்? ஆளுநர் ரவி சொல்கிறாரே, மரபை மீறுகிறோம் என்று. எங்கள் தலைவர் கலைஞர் பெற்ற பிள்ளை இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற காரணத்தினாலேதான் கேரளாவை போல முடிவெடுக்காமல் உன்னை மீண்டும் மீண்டும் மதித்து உன் பொறுப்புக்கு மரியாதை கொடுத்து இந்த அவைக்கு அழைக்கிறார் என்பதை நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் பதிவு செய்கிறேன்.
கண்டன ஆர்ப்பாட்டம்.
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு,
வெளியேறு, வெளியேறு, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
வெளியேறு, வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
பாசிச ஆர் எஸ் ரவியே, மனித குல விரோதியே, தமிழகத்தை அவமதிக்கும், மனித குல விரோதியே,
தமிழ குல விரோதியை, தமிழகத்தை அவமதிக்கும் தமிழ குல விரோதியை
வெளியேறு, வெளியேறு.
காணொளி வழங்கிய தகவல்கள் பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.